உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்தியாவுல வேறு எந்த மாநிலங்களுமே இல்லாத அளவுக்கு தங்களோட மொழியை பாதுகாக்கிறதுக்காக தங்கள் மீது நெருப்பை வச்சு கொளுத்திக்கிட்டு துப்பாக்கியில குண்டடிப்பட்டு செத்த ஒரே இனம் அப்படின்னா அது Tamil இனம் தான். சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரத்துக்கு பின்னாடியும் சரி, இந்திய தமிழ்நாட்டுல திணிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு இந்திய அரசு. ஆனாலும் இப்படிப்பட்ட கட்டாய இந்தி திணிப்புக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வந்திருக்காங்க தமிழர்கள். அதுல இரண்டு முக்கியமான போராட்டங்களை சொல்லலாம். ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம். அடுத்தது சுதந்திரத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு காலகட்டத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்த ரெண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலுமே பல தமிழர்கள் தங்களோட உயிரை கொடுத்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு காலகட்டத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் உயிரிழந்திருக்காங்க. இப்படி தமிழர்களோட இயல்பான மொழி பற்ற தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டது திமுக. அந்த காலகட்டத்தில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தங்களை இணைச்சுக்கிட்டது திமுக. அதனால தான் அவங்க முதன்முறையா ஆட்சிக்கும் வந்தாங்க. இப்படி மொழி போராட்டத்தை பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மொழிக்காக தங்களோட உயிரையே கொடுத்தவங்களை பத்தி பெருசா கண்டுக்கல. இன்னைக்கு வரைக்குமே ஈவேரா, அண்ணாதுரை, Karunanithi போன்றவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்களே தவிர மொழிக்காக இன்னுயிர் இருந்தவங்களோட நினைவிடங்கள் இன்னமும் சிதிலம் அடைஞ்சுதான் கிடக்கு. இந்நிலையில தான் திமுகவோட ஆணி வரைய அசைச்சு பாக்குறபடி ஒரு சிறப்பான சம்பவம் ஒண்ணு செஞ்சிருக்காரு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான். அதை பத்தி விரிவா அந்த பதிவுல பார்க்கலாம்.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. அதாவது இந்தி மட்டுமே இந்தியாவின் தொடர்பு மொழியா இருக்கும், இன்னும் ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆங்கிலம் இணைப்பு மொழியா பயன்படாது அப்படிங்கிற சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கொண்டு வந்தாங்க. அப்போதைய தமிழக முதல்வரா இருந்தவர் பக்தவச்சலம். இப்படி ஆங்கிலத்தை தவிர்த்துட்டு இந்திய கட்டாயமா திணிக்கிறத கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க இருந்த மாணவர்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. பல பேரு தீக்குளிச்சு இறந்து போனாங்க. இப்படி தீக்குளிச்ச இளைஞர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் மதுரையில இந்திய எதிர்ப்புக்காக போராடிய மாணவர்கள் மீது தடியடி நடத்தினதை கண்டிச்சும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு பேரணி நடத்த முயன்றாங்க. ஆனா ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நீங்க பேரணி நடத்த வேணாம், நாளைக்கு பேரணி நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. மாணவர்களும் சரி அப்படின்னு கேட்டுக்கிட்டு அடுத்த நாள் காலையில சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்று கூடி இந்தி ஒழிக Tamil வாழ்க அப்படிங்கிற முழக்கத்தை எழுப்பியபடி பேரணியை தொடங்குனாங்க. இப்படி பேரணியா வந்தவங்களை தடுத்து நிறுத்தியது தமிழக காவல்துறை. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்று கூடியிருந்ததால மாணவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதமாகி அது கைகலப்பும் ஆனது. இதனால கோபமடைந்த காவல்துறை கையில வச்சிருந்த லத்தியால மாணவர்களை தாக்க ஆரம்பிச்சாங்க.
மாணவர்கள் சும்மா விடுவாங்களா? அங்கிருந்த கற்களை எடுத்து போலீசாரை தாக்க ஆரம்பிச்சாங்க. கூட்டத்தை கலைக்கிறதுக்காக கண்ணீர் புகை குண்டுகளையும் வீசியது காவல்துறை. ஆனா மாணவர்களோ இதெல்லாம் எதிர்பார்த்து தான் வந்திருந்தாங்க. அதாவது கையோட வெங்காயம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வெங்காயத்தை கண்ணுல புழிஞ்சுக்கிட்டு மீண்டும் போராட்டத்துக்கு போனாங்க. இப்படி எவ்வளவு தடுத்துமே மாணவர்கள் போராடியதால கோபமடைந்த காவல்துறை மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்த ஆரம்பிச்சது. அப்படி நடந்த துப்பாக்கி சூட்டுல Rajendran அப்படிங்கிற மாணவனுக்கு தலையில குண்டடிப்பட்டு அங்கேயே சுருண்டு விழுந்தாங்க. நெடுமாறன் அப்படிங்கிற இன்னொரு மாணவனுக்கும் குண்டடிப்பட்டது. ரத்த வெள்ளத்துல கடந்த அந்த மாணவர்களை காவல்துறையினர் கண்டுக்கவே இல்லை. இந்நிலையில குண்டடிப்பட்ட Rajendran இறந்தே போயிடுறாரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டுல நடந்து வந்தாலும் துப்பாக்கி சூட்டுல பலியான முதல் மாணவன் அப்படின்னா அது Rajendran தான். அப்போ ராஜேந்திரனுக்கு வெறும் பதினெட்டு வயது தான். அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பிஎஸ்சி படிச்சுட்டு வந்தாங்க. இந்த ராஜேந்திரனோட சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கல்லல் அப்படிங்கிற கிராமம் தான். Rajendran படிப்புல ரொம்பவே கெட்டிக்காரு. சாவரத்துக்கு முத நாள் நடந்த கணித தேர்வுல கூட நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்தவர். இயல்பாவே அவருக்கு Tamil பற்று அதிகமா இருந்ததால மதுரை செந்தமிழ் கல்லூரியில தான் Tamil படிக்கிறதுக்காக விண்ணப்பிச்சிருக்காரு. அங்க இடம் கிடைக்காததாலதான் சிதம்பரம் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சேர்ந்திருக்காரு. இப்படி தமிழுக்காக போராடி குண்டடிப்பட்டு செத்து போன மாணவனான ராஜேந்திரனோட உடலை பல்வேறு அரசியல் காரணங்களால அவரோட சொந்த ஊரான சிவகங்கைக்கு கொண்டு போக முடியல. இதனால சிதம்பரத்துக்கு பக்கத்திலே இருந்த பரங்கிப்பேட்டை அப்படிங்கிற ஊர்லயே அவரோட உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவரோட நினைவிடமும் இப்ப அங்கதான் இருக்கு. இப்படி ராஜேந்திரனோட தியாகத்தை வருங்கால மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாணவர்கள்லாம் ஒன்று கூடி தங்களோட சொந்த செலவுல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வெளியில ராஜேந்திரனுக்கு ஒரு முழு உருவ சிலை வச்சிருக்காங்க. இப்படி தமிழை காக்க தன்னுயிர் இந்த ராஜேந்திரனோட நினைவிடத்துக்கு போனாரு Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான். அங்க போறதுல என்னடா பெரிய சம்பவம் இருக்கு, எல்லாரும் தான் அங்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா யாருமே செய்யாத ஒரு விடயத்தை செஞ்சாரு சீமான். அதாவது எங்கிருந்தோ இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை வச்சு தமிழர்களை ஏமாற்றி தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சவங்களுக்கெல்லாம் பல கோடி ரூபாய் மதிப்புல கல்லறைகள் இருக்கும்போது தமிழுக்காக உயிர் நீத்த ராஜேந்திரனோட கல்லறை சாதாரணமா இருப்பதை பார்த்து அங்க ஒரு மணிமண்டபம் கட்ட முயற்சி செய்யறாரு சீமான். அதுக்காகவே mozhippor thiyagiயான ராஜேந்திரனோட நினைவிடம் அமைந்திருக்கும் இடத்தை சுத்தி இருக்கிற நாலு சென்ட் இடத்தை தன்னோட சொந்த காசு கொடுத்து விலைக்கு வாங்கியிருக்காரு சீமான். சில தினங்களுக்கு முன்னாடி அந்த நிலத்தை தன்னோட பேர்லயும் பதிவு செஞ்சிருக்காரு. இதுக்காக பரங்கிப்பேட்டையில இருக்கிற பதிவாளர் அலுவலகத்துக்கும் போயிருக்காரு. இங்கதான் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய செக்கு வச்சிருக்காரு சீமான். அதாவது கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த ஒரு விழால M.K.Stalin பேசும்போது என்ன சொன்னாருன்னா, ராஜேந்திரனோட நினைவிடம் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ஆனா அப்படி ஸ்டாலின் சொல்லி ரெண்டு மாதம் ஆகியும் அதற்கான வேலைகள் தொடங்கப்படல. இந்நிலையில தான் mozhippor thiyagiயான ராஜேந்திரனுக்கு நான் ஒரு மணிமண்டபமே கட்ட போறேன் அப்படின்னு இறங்கியிருக்காரு சீமான். என்னடா அது, அடுத்த வருடம் தேர்தல் வேற வருது, தமிழர்களுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுலயும் வந்து சீமான் மண்ணள்ளி போறாரு அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள்.
உண்மையிலேயே திமுக காரங்களுக்கோ இல்ல ஸ்டாலினுக்கோ mozhippor thiyagis மேல அக்கறை இருந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு அப்புறம் அஞ்சு முறை ஆட்சியில இருந்திருக்கு திமுக. ஏன் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுகள் ஆகுது. இவ்வளவு நாளா சும்மா இருந்துட்டு அடுத்த ஆண்டு தேர்தல் வருது அப்படிங்கிறதுக்காக இப்ப தமிழுக்காக உழைப்பது போல நடிக்கிறாரு ஸ்டாலின். இந்த நாடகத்தை சரியா புரிஞ்சுக்கிட்ட சீமான் இப்போ அதிரடியா அங்க இடம் வாங்கி மணிமண்டபம் கட்ட போற அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இப்படி Tamil Tamil அப்படின்னு நடிக்கிறாங்க திமுகவினர். ஆனா அவங்களோட கொள்கை தலைவரான ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது என்ன பண்ணாரு தெரியுமா? முழுக்க முழுக்க மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்துக்கு எதிராக பேசியும் எழுதியும் வந்தாரு. அப்படி போராடினவங்களை காலிகள் அப்படின்னும் அவங்க எல்லாம் சுடணும் அப்படின்னு முதல்ல சொன்னதே ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அவர் சொன்னதாலே என்னவோதான் மாணவர்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களோட உயிரை இழந்தாங்க. ஒரு மாதத்துக்கு மேல நடந்த அந்த போராட்டத்தின் போது விடுதலை இதழ்ல ஈவேரா என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஜனவரி இருபத்தி ஆறு வெளியான இதழ்ல கிளர்ச்சியா காலித்தனமா அப்படின்னு இந்திய எதிர்ப்புக்காக போராடியவங்களை காலிகள் அப்படின்னு குறிப்பிட்டாரு ஈவே ராமசாமி நாயக்கர். அதே பக்கத்துல சென்னையில் மாணவர்கள் ரகளை, காலித்தனத்துக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டனர், காங்கிரஸ் ஊழியரை அரிவாளார் வெட்டினர், போலீசார் மீது கல் செருப்பு வீச்சு அப்படின்னு போலீசாருக்கும் அரசாங்கத்துக்கும் ஆதரவா எழுதினாரு ஈவே ராமசாமி நாயக்கர். ஜனவரி இருபத்தி ஏழு அன்னைக்கு வெளியான விடுதலையில அப்பாவி மாணவரை தூண்டிவிட்டு நாடெங்கும் அராஜக கலவரமும் காலித்தனமும், இந்திய எதிர்ப்பு பேரால் நாச வேலையில் இறங்கிய அனுமார்த்தனம், அரசாங்க கொடிகள், ஜீப்கள், பந்தல்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்ட அக்கிரமம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பெரிய தலையங்கம் எழுதியிருந்தாரு. அதே முதலாவது பக்கத்துல இன்றும் மாணவர்கள் காலித்தனம், பஸ்ஸை கொளுத்தினர், போலீசார் தடியடி செய்து கலைத்தனர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அவ்வளவு போராட்டம் நடந்து ஒரு மாணவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கா, அதை தலையங்கமா போடாம மாணவர்கள் பஸ்ஸை கொளுத்துனாங்க, கொடியை கொளுத்துனாங்க, போலீஸ் மீது கல்லெறிஞ்சாங்க அப்படிங்கறத முக்கிய செய்தியா போட்டிருக்காரு ஈவே ராமசாமி நாயக்கர். இப்படி அந்த மாதம் முழுதும் தொடர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்ததால தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக எழுதி வந்தாரு ஈவேரா. இந்தியை திணிப்பதில்லை என அன்றே உறுதி எழுதி வாங்கினோமே, இன்று வரை அரசினர் வாக்கு மீறவில்லையே, அப்புறம் எதுக்கு கிளர்ச்சி செய்றீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கட்டுரை எழுதினாரு. இப்படி பல பேர் மீது தடியடி நடத்தி பல பேரை சுட்டு கொன்ன பிறகும் போலீசாருக்கு ஆதரவா போலீசார் அத்துமீறி நடந்தனர் என்பது அபாண்டமே, சட்டத்தையும் ஒழுங்கையும் பராமரிக்க அவர்கள் பாடுபட்டனர் அப்படிங்கிற தலைப்புல செய்தி வெளியிட்டது விடுதலை. அது மட்டும் இல்லாம ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அன்னைக்கு கண்ணீர் துளிகள், அதாவது திமுக காரங்களை சொல்றாரு, கண்ணீர் துளிகளின் இந்திய எதிர்ப்பு பார்ப்பனர் பணக்காரர் கூட்டுச்சதியே, இந்தி கட்டாயப்படுத்துவதில்லை என நான் எழுதி வாங்கியுள்ளேனே, வாக்குறுதி மீறினால் ஒழிக்கும் வகை எனக்கு தெரியும், இந்தி விஷயத்தில் எனக்கு இல்லாத அக்கறை யாருக்குண்டு, போராட்டம் துவங்கியது, துன்பப்பட்டது நான் அல்லவா அப்படின்னு ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்தாரு. என்னமோ இவர்கிட்ட அனுமதி வாங்காம தமிழ்நாட்டுல எந்த சட்டமே அமலுக்கு வராதபடி நான் எழுதி வாங்கிட்டேனே, அப்புறம் எப்படி இந்தி திணிப்பாங்க அப்படின்னு பேசினாரு. நேரு ஈவேராவை எப்படி ட்ரீட் பண்ணாரு அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்தோம். அதாவது இந்த பைத்தியக்காரரை புடிச்சு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேருங்க அப்படின்னு காமராஜருக்கு கடிதம் எழுதினாரு நேரு. ஆனா இவர் என்னவோ தன்னை மீறி இங்க தமிழ்நாட்டுல எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி தன்னோட விடுதலையில அவரே எழுதி வந்திருக்காரு. அதே போல ரெண்டு நாள் கழிச்சு, அதாவது எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அடக்குமுறைதான் அராஜகத்திற்கு பரிகாரம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாரு. அதுல அடக்குமுறை இல்லாத ஆட்சி அனார்கிசம், குழப்பமும் காலித்தனமும் கொண்ட தன்னரசு ஆட்சியே ஆகும். அடக்குமுறை இல்லாத ஆட்சி சர்வாதிகார ஆட்சியை விட கேடான ஆட்சியே ஆகும். அடக்குமுறை இல்லாத ஆட்சி அநாகரிக ஆட்சியே ஆகும். ஜனநாயக ஆட்சியில் சரியான அடக்குமுறை இல்லையானால் அந்த ஆட்சி கடும் புலி முதலிய துஷ்ட மிருகங்கள் வாழும் காடு போன்றதே ஆகும் அப்படின்னு மக்களுக்கு எதிரான அடக்குமுறைக்கு நியாயம் கற்பிக்கும் வகையில கட்டுரை எழுதினாரு ஈவே ராமசாமி நாயக்கர். இப்படி போராட்டம் நடந்த போது தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக எழுதி வந்ததால ஒரு நாள் அவர் போகும்போது அவரோட காரை சூழ்ந்துகிட்ட போராட்டக்காரர்கள் அவரோட காரை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விடுதலை அலுவலகமும் அடிச்சு நொறுக்கப்பட்டது. இதெல்லாம் அப்போதைய பத்திரிகையில வெளிவந்தது. ஆனா அதை பத்தியெல்லாம் அந்த திராவிடர் கழகத்தினரோ இல்ல திமுகவினரோ பேசவே மாட்டாங்க. அப்படி பேசினா ஈவே ராமசாமி நாயக்கரோட உண்மை முகம் வெளியில வந்துரும்ல. அவ்வளவு பட்டும் திருந்தாம அதே இதழ்ல திருச்சியில் மாணவர்கள் காலித்தனம், பஸ்ஸுக்கு தீ, தபால் நிலையங்களில் கொள்ளை, நாசம் அப்படின்னு மாணவர்கள் தபால் பெட்டிகளை உடைச்சி தபால்களை எரிச்சாங்க அப்படின்னு தொடர்ந்து மாணவர்களுக்கு எதிராக பேசி வந்தாரு. இப்படி இந்திக்கு எதிராக யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்கள கொலை செய்யணும் அப்படின்னு தன்னோட தொண்டர்களை தூண்டும் விதமா உஷார், கத்தியையும் பெட்ரோலையும் விட வேறு வகை இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, தினமணி, தினத்தந்தி, நவமணி பத்திரிகைகளை வீதிக்கு வீதி நடுத்தெருவில் கொளுத்துங்கள். ஒவ்வொருவரும் ஒரு கத்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் பெட்ரோல் பாட்டிலும் நெருப்பு பெட்டியும் வைத்துக் கொள்ளுங்கள். அவரவர்களுக்கு தோன்றுகிற அளவுப்படி யார் யார் இந்த காலித்தனத்துக்கு உண்மையான தூண்டுதல்காரர்கள் என்பதை நேர்மையாக சிந்தித்து குறிவைத்துக் கொள்ளுங்கள். நான் குறிவைத்து பத்திரிகையில் அல்லது வேறு விதத்தில் நான் குறிப்பிடுவேன். அந்த நாள் குறிப்பிடுவது அதிக நாள் இடைவெளியில் இருக்கும்படி சாவகாசம் கொடுத்து குறிப்பிட மாட்டேன். ஒவ்வொருவரும் கவலையோடு ஜாக்கிரதையாக நாளை கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் தான் இடையில் இருக்கும், அவ்வளவுதான். வேண்டுகோள் வந்தவுடன் காரியம் துவங்கிவிட வேண்டும் அப்படின்னு தன்னோட தொண்டர்களை இந்திக்கு எதிராக போராடுறவங்களை கொலை செய்வதற்காக தூண்டி விட்டாரு ஈவே ராமசாமி நாயக்கர். அவர் பேச்சை கேட்டு பல பேரு இந்திக்கு எதிராக போராடினவங்க மீது தாக்குதல் நடத்திருப்பாங்க போல. அதனால அடுத்த நாள் அவர் வெளியிட்ட தலையங்கத்துல, பொறுத்திருங்கள் பொறுத்திருங்கள், உணர்ச்சி வசப்பட்டு நிதானம் தவற வேண்டாம், அரசினர் அமைதி காப்பர் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதுல நண்பர்கள் ஒவ்வொருவரையும் நான் கேட்டுக்கொள்வது, அந்த அறிக்கையினால் காலித்தனம் ஏற்பட்டது என்று இல்லாமல் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் உள்ள மரியாதையை முன்னிட்டு மிகவும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் பயந்து கொண்டு நான் இந்த அறிக்கையை விடவில்லை. என் அறிக்கையினாலே மக்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள் என்ற பெயர் இருக்கக்கூடாது எனக்கு. ஆகையினால் எவ்வித நடவடிக்கையினாலும் உடனடியாக ஈடுபடாமல் பொறுமையுடன் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். அரசாங்கம் ஏதாவது தக்க பாதுகாப்பு எடுத்துக்கொள்ளும் என்று நம்புவதோடு உங்களுக்கும் உறுதி கூறுகிறேன் அப்படின்னு அடுத்த நாளே பல்டி அடிச்சாரு ஈவே ராமசாமி நாயக்கர். இப்படி அவரே கலவரத்தை தூண்டிட்டு இந்திய எதிர்ப்பு கலவரத்தை வேற யார தூண்டுறாங்க அப்படின்னு தொடர்ந்து பேசியும் எழுதி வந்தாரு ஈவே ராமசாமி நாயக்கர்.
இப்படி இந்திய எதிர்ப்புக்காக தங்களோட உயிரை கொடுத்து போராடிய தமிழர்களை காலிகள் அப்படின்னும் அவங்கள சுடணும் அப்படின்னும் அவங்கள கொல்லணும், கத்தியையும் பெட்ரோலையும் தீப்பெட்டியையும் தயாரா வச்சுங்க அப்படின்னு சொன்னவர் தான் இன்னைக்கு தமிழர் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க இந்த திராவிடர்கள். இப்படி தமிழர்களுக்கு எதிராக ஒவ்வொரு விடயங்கள்லயும் விஷத்தை கக்கின ஈவே ராமசாமி நாயக்கருக்கு தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்கள்ல சிலைகள் வேற இருக்கு. ஈவேரா தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிரா இப்படியெல்லாம் வன்மத்தை கக்கியிருக்காரு அப்படிங்கிற விடயம் வெளியில யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஈவே ராமசாமி நாயக்கரோட எழுத்துக்களை இன்னமும் நாட்டுடைமை ஆக்காம இருக்காங்க. ஆனாலும் ஈவேராவோட இந்த வன்மங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வெளியில வரும். நன்றி, வணக்கம்.